அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது நம்மளோட லைஃப். ஆனால் தற்போது நம்ம லைஃப்ல கூட அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றதை கண்டுபிடிச்சிடலாங்க. ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம யாராலையுமே கொஞ்சம் கூட யூகிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பரபரப்பை தொட்டி கொண்டிருக்கிறது தான் நம்மளுடைய பிக் பாஸ் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து நபர்களும் பார்த்து கொண்டிருக்காங்க. அதாவது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு கொஞ்ச காலமாகவே ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்லாம் இடம்பெற்று வந்திருக்கிறது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில ஆரம்பத்திலேயே வந்துட்டு கஞ்சா கருப்பு, ஸ்நேகன், வையாபுரி இவங்க மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து நம்மளுடைய நமிதா போட்டிருக்கும் ஆடையை பார்த்து படுகேவலமாக விமர்சனம் செய்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து காயத்ரி ரகுராம் காயத்ரி ரகுராம் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற சக போட்டியாளர்கள் அனைவரையுமே இவங்கெல்லாம் எச்ச, இதுக்கு தான் இதுங்க கூடலாம் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், இதுங்கெல்லாம் சேரி பிஹேவியரு, விஷம் அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமாக வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க மற்ற போட்டியாளர்களை. இதை தொடர்ந்து நம்மளுடைய ஸ்நேகன் மற்ற பெண்களை அப்படியே வந்துட்டு அவங்கள மாதிரி நடிச்சு காட்டுறது, அவங்க லிப்ஸ்டிக் போடுறாங்கன்றதை சொல்லி காட்டுறது, அவங்களோட ஆடையை பற்றி பேசி காட்டுறது, இப்படி பெண்களை வந்துட்டு கேவலமா பேசிட்டு இருக்காரு நம்மளுடைய ஸ்நேகன். இன்னொரு பக்கம் வந்துட்டு பரணியை வந்துட்டு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லாம சொல்லி அவரை வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு தலைவலியெல்லாம் ஏற்படுத்த வச்சு பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றிருக்காங்க மற்ற போட்டியாளர்களும். அந்த அளவுக்கு பரணி என்ன பண்ணாருன்ற விஷயம் வந்துட்டு இன்றளவும் வந்துட்டு யாராலுமே தெரியலங்க. ஆனா பரணியை பற்றி கஞ்சா கருப்பு தான் பயங்கரமா கோல் மூடி விட்டு போயிருக்காரு. இதைத்தான் நம்மளுடைய காயத்ரி மற்ற போட்டியாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்மளுடைய ஆர்த்தி சும்மா சும்மா சண்டை வலிச்சு ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய பேசும் வார்த்தைகள் மற்றவர்களை பயங்கரமா புண்படுத்தும் விதமாக இருந்து வந்துட்டு இருக்கு. இப்படி பிக் பாஸ் நிகழ்ச்சியில வந்துட்டு ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகளை பேசிட்டு இருக்காங்க, பெண்களை வந்துட்டு இழிவாக பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப கேவலமா வர்ணிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் எதுக்காக வந்துட்டு நம்மளுடைய கமலஹாசன் சார் இன்னும் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை அப்படின்றதுதான் மக்களின் கேள்வியாக இருந்து வந்துட்டு இருக்கு. உலகநாயகன் கமலஹாசனை தமிழகத்தில் இருக்கும் பெரும்பாலான மக்கள் ஆதரித்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க மீது மிகப்பெரிய மரியாதையும் வச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர் எதுக்காக இப்படிப்பட்ட செயல்களை ஆதரிச்சு வந்துட்டு இருக்காரு, எதுக்காக அவங்களை இன்னும் கண்டித்து கேட்கவே இல்லை அப்படின்னு பல பேர் வந்துட்டு தற்போது கமலஹாசனுக்கு அவருடைய ட்விட்டர் பக்கத்திலையும் ஃபேஸ்புக்கில் அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து கமலஹாசன் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்ற விஷயம் மட்டும் ரொம்ப நல்லா தெரியுதுங்க. இதுக்கு ஆதாரமாகத்தான் கமலஹாசன் சார் வந்துட்டு நேற்று சென்னையில பத்திரிகையாளர்களுக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து பேட்டியும் கொடுத்திருக்காரு. அதனால இதுக்கப்புறமா வர வாரங்களில் கமலஹாசன் சார் கேட்கும் கேள்விகள் அனைத்துமே வந்துட்டு போட்டியாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடியாகவே இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.